This Video Sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
வணக்கம் நண்பர்களே, மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மரவள்ளி கிழங்கில் கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின் C சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைத்து மெட்டபாலிசம் எனப்படும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கும். இரத்த சிகப்பணுக்களை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்தத்தில் கலந்துள்ள நச்சு கொழுப்புகளை கரைக்கிறது. மரவள்ளி கிழங்கில் உள்ள இரும்பு, தாமிரம் இரத்த சோகையை கட்டுப்படுத்தும். அதிக நார்ச்சத்து இருப்பதால் எளிதில் சீரணமாக உதவும். இதில் இடம்பெற்றுள்ள புரதம் மற்றும் வைட்டமின் கே சத்துக்கள் எலும்பு மற்றும் திசுக்களின் ஆரோக்கியத்திற்கு உகந்தது. இதிலிருந்து தயாரிக்கப்படும் முக்கிய மாவு பொருள் ஜவ்வரிசி. இது கஞ்சி பாயாசம் செய்ய உதவும். இக்கஞ்சி வயிற்றுப்புண் ஆறுவதற்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இக்கிழங்கிலிருந்து சிப்ஸ், முறுக்குகள் செய்து கேரளா, தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா போன்ற பகுதிகளில் விற்கப்படுகிறது. மரவள்ளி கிழங்கிலிருந்து தயாரிக்கப்படும் ஸ்டார்ச் எனப்படும் மாவு பொருள் பல்வேறு துறைகளில் குறிப்பாக பருத்தி மற்றும் சணல் ஆடைகள் உற்பத்தி, காகிதம், நாள்காட்டி தயாரிப்பு, கோந்து மற்றும் கெட்டியான ஆடைகள் தயாரிக்கும் தொழிலில் முக்கியமான மூலப்பொருளாக பயன்படுகிறது. மரவள்ளி கிழங்கு அதிக அளவு மாவு சத்து கொண்டுள்ளதால் இது உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. வேக வைத்த மரவள்ளி கிழங்கு உடலுக்கு ஆற்றலை தரும். மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல், குடல் வலி, குடல் புற்றுநோய் ஆகியவை ஏற்படாமல் பாதுகாக்கிறது. எலும்புகளின் நெகிழ்வு தன்மையை உறுதி செய்கிறது. மரவள்ளி கிழங்கில் வைட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ளது. மேலும் இதில் இருக்கும் போலைட் மற்றும் வைட்டமின் C சத்து ஆகியவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்க உதவுகிறது. இதனால் உங்கள் கண் பார்வை ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அதே போல பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் மரவள்ளி கிழங்கில் உள்ளது. மரவள்ளி கிழங்கு தோல் மற்றும் பல்வேறு சரும பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிக்கிறது. மரவள்ளி கிழங்கின் தோலை நீக்கி அதை அரைத்து உங்கள் முகத்தில் பூச வேண்டும். சிறிது நேரம் கழித்து அதை நன்கு காய்ந்ததும் முகத்தை கழுவினால் சரும பிரச்சனைகள் நாளடைவில் குணமாகும்.
மரவள்ளி கிழங்கில் எதிர்ப்பு திறன் கொண்ட ஸ்டார்ச் உள்ளது. இது கரையக்கூடிய நார்ச்சத்து பண்புகளை கொண்டது. இந்த எதிர்ப்பு திறன் கொண்ட மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகள் எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் பயனளிக்கும். இவை உடலில் உள்ள நன்மை மயக்கும் பாக்டீரியாக்களுக்கு உணவளிக்கும். இதனால் செரிமானம் மேம்படும். வளர்சிதை மாற்றம் மேம்படுவதால் உடல் பருமன், நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்கும். இது போன்ற நிறைய நன்மைகள் மரவள்ளி கிழங்கை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.